ஹை காய்ஸ், தமிழ்நாடு அரசு ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா இ ஸ்கூட்டர் வந்து வாங்க மானியம் கொடுக்க போகிறாங்க. இதுக்காக வந்து தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா அரசாணை பிறப்பித்திருக்காங்க. ஃபியூ மந்த்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க, இ ஸ்கூட்டர் வாங்க இருபதாயிரம் மானியம் கொடுக்கப்படும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ அதுக்கான அரசாணை பிறப்பித்திருக்காங்க. இ ஸ்கூட்டர்னால் என்ன, அது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான ஆவணங்கள் என்ன, ஏற்கனவே இ ஸ்கூட்டர் வாங்கினவங்க இது மானியத்துக்கு அப்ளை பண்ண முடியுமா, இ ஸ்கூட்டர் வைத்திருந்தால் என்னென்ன வசதி கிடைக்கும், தொழிலாளர் நல வாரியத்தில் உறுப்பினராக இருப்பவங்க மட்டும் தான் இந்த திட்டம் பொருந்துமா, எல்லாமே டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பெட்ரோல் காஸ்ட் கம்பேர் பண்ணுறப்போ எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை யூஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக வந்து காஸ்ட் கம்மி தான், மெயின்டெனன்ஸும் கம்மி. ஸோ இதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. சுற்றுச்சூழலுக்கும் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வந்து பாதுகாப்பானது. எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் ஒரே ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா எந்த டைமில் வந்து எந்த மாதிரி விபத்து ஏற்படும் யாருக்குமே தெரியாது. பேட்ரி பிரஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்னால நிறைய பெட்ரோல் செலவை வந்து மிச்சப்படுத்தலாம். இப்போ பார்த்துருப்பீங்க, பெட்ரோல் ஸ்கூட்டர் ஆகட்டும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஆகட்டும் மோரால சேம் காஸ்ட்டே வந்துருச்சு. ரெண்டுமே ஈக்குவல் காஸ்ட்டு தான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டரே வாங்கலாம்னு தோணும். எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமாச்சும் உங்களுக்கு வாரண்ட்டி கொடுப்பாங்க. அதிகமாக வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறவங்க மூணு வருஷத்தில் எவ்வளோ பெட்ரோல் செலவு மிச்சப்படுத்தலாம். அது இல்லாமல் பேட்ரிக்கே பார்த்தீங்கன்னா தனியாக அஞ்சு வருஷம் வரைக்கும் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. ஸோ அதனால் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்குறது எவ்வளோ லாபமான ஒரு விஷயந்தான். இப்போ இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா மானியம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருபதாயிரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மானியம் வழங்கி தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இது யாருக்கு கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உணவு டெலிவரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு, அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா டெலிவரி பாயாக ஒர்க் பண்ணுறாங்க பார்த்தீங்களா இவங்களுக்குலாம் வந்து கிடைக்கும். முதற்கட்டமாக ரெண்டாயிரம் பேருக்கு வந்து கொடுக்க போகிறாங்க. இதுக்கு நாலு கோடி ரூபாய் ஒதுக்கீட்டு பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசு இணைய வழி சேவைகளை பணிபுரியக்கூடிய விக் ஒர்க்கர் விக் தொழிலாளர்களுக்காக ஒரு புதிய திட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த திட்டம் மூலமாக டெலிவரி ஊழியர்கள் புதிய மின்சார ஸ்கூட்டர் வாங்க ரெண்டு இருபதாயிரம் வரைக்கும் மானியம் பெறலாம் சொல்கிறாங்க. ஜொமேட்டோ, ஸ்விக்கி, அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற ஆன்லைன் டெலிவரி நிறுவனங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே இது பொருந்தும் சொல்லியிருக்காங்க. இந்த மானியம் பெறுவதற்கு என்ன தகுதின்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு இணையம் சார்ந்த தொழிலாளர்களாம் நல வாரியத்தில் உறுப்பினராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்தந்த மாவட்ட தொழிலாளர் உதவி ஆணையாளர் ஆஃபீஸில் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் நம்பர் பிற டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணி அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாம். இதற்காக தனியாக அப்ளை பண்ண அவசியம் இல்லை. தமிழ்நாடு அரசோடைய அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் அப்ளை பண்ணாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒர்க் பண்ணுற சர்டிஃபிகேட், பணி சான்றிதழ், அப்புறம் பள்ளி சான்றிதழ், driving licence, ration card, Aadhaar card, bank passbook first page, அதுக்கப்புறம் நலவாரிய அட்டை, இது போன்ற ஆவணங்கள்லாம் இருந்தாலே போதும். ஆன்லைனில் இந்த இ ஸ்கூட்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா T N U W W B dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் போயிட்டு சப்சிடி ஃபார் இ ஸ்கூட்டர் மானியம் அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய நலவாரிய நிரந்தர பதிவு என்டர் பண்ணணும். பாஸ்வேர்டு என்டர் பண்ணி லாகின் பண்ணாலே போதும். அப்புறம் டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணி அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. அப்படி விண்ணப்பிக்க முடியாதவங்களாம் இ சேவை மையத்துக்கு போய் டைரெக்டாக போயிட்டு அங்கேயும் அது மூலமாக அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே இ ஸ்கூட்டர், அதாவது எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வச்சுருக்கவங்களாம் இந்த மானியத்துக்கு அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசுடைய இந்த சூப்பர் வசதி, சூப்பர் ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.